தமிழர் தந்தை சி.பா. ஆதித்தனாரின் நாற்பத்தி மூன்றாவது நினைவு தினத்தை ஒட்டி சென்னை எழும்பூரில் உள்ள அவரது உருவ சிலைக்கு வைகோ உள்ளிட்ட தலைவர்கள் மாலை அணிவித்து அஞ்சலி செலுத்தி வருகின்றனர். மாலை முரசு நிர்வாக இயக்குநர் இரா கண்ணன் ஆதித்தன் உள்ளிட்டோர் மரியாதை செலுத்தினர். இதுகுறித்தான கூடுதல் தகவல்களை எமது செய்தியாளர் ராஜேஷிடம் கேட்கலாம். வணக்கம் ராஜேஷ், தமிழர் தந்தை சி.பா. ஆதித்தனாரின் நாற்பத்தி மூன்றாவது நினைவு தினத்தை ஒட்டி எந்தெந்த முக்கிய அரசியல் கட்சி பிரமுகர்கள் அவருக்கு மாலை அணிவித்தார்கள், இது குறித்தான விவரங்களை பகிர்ந்துக்கோங்க.
தமிழர் தந்தை சி.பா. ஆதித்தனாருடைய நாற்பத்தி மூன்றாவது நினைவு தினம் இன்று அனுசரிக்கப்படுகிறது. இதற்காக சென்னை எழும்பூரில் இருக்கக்கூடிய அவருடைய திருவுருவ சிலை அலங்கரிக்கப்பட்டு மலர்களால் அலங்கரிக்கப்பட்டிருந்தது. அவருடைய திருவுருவ சிலைக்கு பல்வேறு அரசியல் கட்சியை சேர்ந்த தலைவர்கள் மற்றும் இயக்கங்களை சேர்ந்த நிர்வாகிகள், தலைவர்கள் மற்றும் பல்வேறு அமைப்புகளை சேர்ந்தவர்களும் அவரது திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செய்தனர். குறிப்பாக அவருடைய நினைவு தினத்தை முன்னிட்டு முன்னாள் எம்பியும் மாலை முரசு நிர்வாக இயக்குநருமான இரா கண்ணன் ஆதித்தனார் உள்ளிட்ட மாலை முரசு அலுவலர்கள் மற்றும் தொழிலாளர்கள் ஆகியோர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். இதனைத் தொடர்ந்து மதிமுக பொதுச் செயலாளர் வைகோ தனது கட்சியினருடன் சேர்ந்து மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். அப்போது பேசிய அவர், சி.பா. ஆதித்தனார் தான் தமிழுக்கே வித்திட்டவர். இங்கு இருக்கக்கூடிய tamil தெரியா tamil அல்லாத பிற மாநிலங்களிலிருந்து வரக்கூடியவர்களுக்கு கூட பத்திரிகை ஒன்றை தொடங்கி அந்த பத்திரிகை உலகில் மிக சிறந்த தமிழை வளர்த்தவர் என்று புகழாரம் சூட்டினார். அதே போல பெருந்தலைவர் மக்கள் கட்சியை சேர்ந்த நிர்வாகிகள் மற்றும் congress கட்சியை சேர்ந்த நிர்வாகிகள், tamil மாநில congress கட்சியை சேர்ந்த முக்கிய தலைவர்கள் மற்றும் இன்னும் சற்று நேரத்தில் நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த தலைமை ஒருங்கிணைப்பாளர் seeman அவருடைய கட்சியினருடன் வந்து மரியாதை செலுத்த உள்ளார். இங்கு பல்வேறு அமைப்புகளை சேர்ந்த சங்கங்களை சேர்ந்த நிர்வாகிகளும் தலைவர்களும் அவரது திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து பல்வேறு கோரிக்கைகளை தமிழக அரசுக்கு முன்வைத்திருக்கிறார்கள். ஏனென்றால் சி.பா. ஆதித்தனார் தமிழுக்கும் tamil மொழிக்கும் அரும்பாடுபட்டவர். அதனால் அவருடைய வாழ்க்கை வரலாறை பாட புத்தகங்களில் இடம்பெற செய்ய வேண்டும். அவருடைய வரலாறு நிலை அருங்காட்சியகம் அமைக்க வேண்டும். அவரது இங்கே எழும்பூரில் இருக்கக்கூடிய திருவுருவ சிலைக்கு மணிமண்டபம் அமைக்க வேண்டும் உள்ளிட்டவைகள் தான் அவர்கள் வைக்கக்கூடிய அந்த கோரிக்கையாக இருக்கிறது.
தகவல்களுக்கு நன்றி ராஜேஷ்.